kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், எக்ஸிட் போல் சர்வே வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பெரிய சந்தேகம் என்னன்னா, ஐம்பத்தேழு தொகுதிக்கு தேர்தலே இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள எப்படி எக்ஸிட் போல் எடுத்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. முந்நூறுன்றானுங்க, இருநூத்தம்பதுன்றானுங்க, முன்னூத்தம்பதுன்றானுங்க. ஒரு சிலவெல்லாம் போய் நானூத்தி ஒண்ணுன்னு ஆஜ் தாக் மீடியா வந்து ஆல்ரெடி சொம்ப தூக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல என்ன மிகப்பெரிய கேள்வி வருது அப்படின்னா, வெறும் ஆறாயிரம் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் சாம்பிள்ஸ் தான். ஒரு தொகுதியில ஆறு லட்சம் எட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா வெறும் ஆறாயிரத்தை எடுத்து எப்படி இப்படி ஒரு சர்வே அப்படி ஜெரா காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி தான் சில இதெல்லாம் இருக்கு. எக்ஸிட் போல் சர்வே வந்திருக்கு. ஆனா இந்தியா கூட்டணி தலைவர்கள் உறுதிபட சொல்லியிருக்கிறாங்க, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களை நாங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அப்படின்னு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒன்னா நின்னு போட்டோ வேற கொடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆக்சுவலா கம்ப்யூட்டர்ல வந்து கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வின்னு ரெண்டு பட்டன் இருக்கு.
<laughs>
Control C copy, control V paste, copy paste. நீங்க தொடர்ந்து நீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிறுவனங்கள் வந்து சர்வே வந்து வெளியிட்டிருக்காங்க தோழர். அதுல ஒரு இருபத்தி மூன்று நிறுவனங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று நிறுவனங்கள் வந்து ஒரே மாதிரி கண்ட்ரோல் காப்பி பேஸ்ட்.
ம். ம்.
சரி, சந்தேகம் வந்துடக்கூடாது, லாஸ்ட்ல ஒரு நம்பர் மட்டும் மாத்துவாங்க, அவ்வளவுதான் நடந்திருக்கிறது.
ம்.
அதுதான். இப்ப பாத்தீங்கன்னா முன்னூ முன்னூத்தி எண்பது ஒருத்தன், ஒருத்தன் முன்னூத்தி எழுபது, ஒருத்தன் முன்னூத்தி அறுபது, ஒருத்தன் முன்னூத்தி தொண்ணூறு, ஒருத்தன் மட்டும் ரொம்ப ஒரு படி மேல போய் நானூறுன்னு போட்டான்.
ம். ம். <laughs>
அவன் பயங்கர மோடி பக்தா இருப்பான் போல, சார் சார்ச்சோ பார். சோ இது வந்து ஒரு டிசைன் தோழர், இது ஒரு மைண்ட் கேம்.
ஆமா.
ஆக்சுவலா நகைச்சுவையா பார்த்தா இது வந்து ஒரு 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 மாக்கரி இது ஆக்சுவலா.
ம்.
ஆனா ரொம்ப அவங்க என்ன கன்வே பண்றாங்கன்னா, இது வந்து ஆக்சுவலா ஒரு மைண்ட் கேம், ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து அவர் பிளே பண்றாரு.
ம். ம்.
மோடி அவர்கள் வந்து அவனோட இன்ஸ்டிடியூஷன் பலத்தை காட்டுறாரு.
ம்.
இன்ஸ்டிடியூஷன் பலத்தை வைத்துக் கொண்டு மக்கள் கிட்ட மறுபடியும் இப்ப இன்னைக்கு இந்த சர்வே பார்த்த உடனே என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் போன் பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்க, என்னடா மறுபடியும் பிஜேபி வந்துருமா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்கறாங்க.
ம்.
இந்த உளவியல் தாக்குதல் தான் அவங்க
ம்.
மக்கள் கிட்ட வந்து கொடுக்குறாங்க தோழர். சோ அதுதான் வந்து இந்த சர்வே. நீங்க கேட்டீங்க எப்படிடா இன்னைக்குதான் தேர்தல் முடிஞ்சது, இது எப்படின்னா முன்னாடியே செஞ்சு வச்சிருப்பாங்க தோழர். இது வந்து இப்ப இல்ல, நீங்க வந்து ஜனவரி மாசமே எடுத்து வச்சுட்டாங்க.
<laughs> <laughs>
நீங்க ஜனவரி பத்தே கேட்டிருந்தாலும் அவன் இதே நம்பர் தான் கொடுத்திருப்பான். ஏன்னா அவனுக்கு யாரும் ஃபீல்டுக்கெல்லாம் போல.
ஏன்னா ஃபீல்டுக்கு போனவங்க வந்து அவங்க சொல்றது வந்து வேற ஒன்றாக இருக்கு.
ம்.
மக்கள் வந்து எவ்வளவு கோவத்துல இருக்காங்க, எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்தாங்க கடந்த பத்து வருஷமாக, இவங்க எந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்காங்கிறதெல்லாம் வந்து மக்கள் வந்து அவங்களுடைய ஒரிஜினலா ஜூன் நாலாம் தேதி தெரியும். இப்ப நீங்க சொன்னீங்க ஆஹ் இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆமாம், திரு ஜெயராம் ரமேஷ் அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று ஹோஸ்ட் பண்றாங்க. அந்த மீட்டிங்ல எல்லா தலைவர்களும் வந்து இருக்காங்க.
ம். ம்.
திமுக சார்பாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக மட்டும்தான் அந்த தலைவர்கள் போக முடியல.
ம்.
மற்ற எல்லா, ஏன்னா because அவங்க எல்லாம் வந்து சிஎம் இருக்கிறதால போக முடியல. மத்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
இல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மம்தா பானர்ஜிக்கு அவரு அவரு அவரோட தொகுதியில இன்னைக்கு அவர் வாக்களிக்கணும்.
வாக்களிக்கணும். அதான் ரெண்டு முதல்வர்கள் வரல, மற்ற எல்லா கட்சி தலைவர்கள் வந்து வந்திருக்காங்க.
ஆ
சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒட்டுமொத்த இந்தியா பிளாக்கும் இருந்தது. இப்போ இவங்க எல்லாமே பிஜேபி இந்த என்டிஏ என்டிஏன்னு போடுறாங்க. என்டிஏன்னா யாரு?
ஆ இப்ப அடுத்த கேள்வி அதுதான் எனக்கு.
அங்க யாருமே இல்லையே.
இதுவரைக்கும் மோடி சர்க்கார்னு பேசிக்கிட்டு வந்தவங்க இப்போ என்டிஏன்னு தான் போடுறாங்களே தவிர பாஜகன்னு போட மாட்டாங்க.
போடு, போட்டுதான் பாரு, நீதான் தைரியசாலியாச்சே, போடு.
<laughs>
இப்படி போட்டாதான் நான் ஏதோ ஒரு இழுபறியா இருந்தாலும் போய் கெஞ்ச முடியும். அண்ணன் அண்ணன் நான் என்டிஏன்னு சேர்த்து போட்டிருக்கேன், நீங்க என்டிஏல தான் இருக்கீங்க வாங்கண்ணேன்னு போய் கூப்பிட முடியும். அதுவும் தமிழ்நாட்டுல வந்து ஒருத்தன் வந்து போட்டிருக்கான், பதினாறு இடத்துல பிஜேபி ஜெயிக்கும்னு போட்டிருக்கான். தோழர் உண்மையாவே நெஞ்சு வலிக்குது கேட்டு, டேய் யாரா நீங்களா?
ம். <laughs>
பதினாறு தொகுதி தோழர், உண்மையாவே பிஜேபி பிஜேபி கட்சிக்காரனே வந்து அந்த அதை வந்து ஒத்துக்கவே மாட்டான், அவனே வந்து ஆச்சரியப்படுவான்.
ம்.
அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க பதினாறுன்னு. அண்ணாமலையும் அதை தான் சொல்றாரு. சோ இங்க வந்து இது வந்து ஒரு அஜெண்டா தோழர். உளவியல் ரீதியாக வந்து மக்களை வந்து தயார்படுத்துறாங்க.
ம்.
இங்க பாருங்க, நாங்க வந்து ஒரு நானூறு ஜெயிக்கிறோம் நானூறு ஜெயிக்கிறோம்னு அவர் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து விட்டுட்டார்.
ம்.
ஆனா இது எல்லாமே முன்னாடியே டிசைன் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். எப்படா ஆறரை மணி ஆகும்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆன உடனே கரெக்டா எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
லைனா ஒரே நம்பர் தான், முன்னூத்தி எழுபதுக்கு மேலதான் எல்லாமே. சோ இந்த சாம்பிளிங்லாம் வந்து தவறாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு தோழர். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ரெண்டாயிரத்தி நாலோட அந்த தரவுகளும் வந்து இப்போ இணையதளத்துல வந்து வைரலா பரவிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலுல இதே போலதான் உருட்டுனானுங்க எல்லாரும்.
ம்.
காங்கிரஸ் வந்து நூத்தி தொண்ணூறு இடத்துல தான் ஜெயிக்கும், வாஜ்பாய் வந்து இருநூத்தி எண்பது இடம் வரைக்கும் ஜெயிப்பாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
வாஜ்பாய்.
ஆனா நடந்தது என்ன, அவங்க நூத்தி தொண்ணூறு இடத்துலதான் ஜெயிச்சாங்க.
ம்.
காங்கிரஸ் என்ன, இவங்க சொன்ன எண்ணிக்கையை விட அப்படியே காங்கிரஸ் தான் வாங்குச்சு. இருநூத்தி எண்பது இடத்த வந்து காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் வந்து வாங்கினார்கள். சோ இந்த கருத்து கணிப்பு இது வந்து ஆக்சுவலா கருத்து திணிப்பு, இதை பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். இவங்க கருத்து கணிப்பை வந்து ஒழுங்கா நடத்தல. கருத்து கணிப்பு என்பது ஊடகவியலாளர்கள் தெரு தெருவா போய் மக்களுடைய குரல், அவங்களோ அவங்களுடைய என்ன மைண்ட்ல என்ன இருக்கு, ஓட் போடுறதுக்கு முன்னாடி அவங்க என்னவா இந்த அரசை வந்து பாக்குறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் சொல்ல முடியும்.
ம்.
எப்பவுமே ஜனநாயகத்துல ஒரு ஆளுங்கட்சி தோற்பதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஆளுங்கட்சி ஜெயிக்க வந்து வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அப்படி ஒரு ஆளுங்கட்சி ஜெயிக்குதுன்னா அவங்க வந்து உண்மையாவே வந்து மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுத்ததாக தான் நம்ம பார்க்கணும். அண்ட் ஆல்சோ அந்த காலகட்டத்தோடைய சூழல், அரசியல் சூழல்கள், அங்க வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் இல்லாமல் இருந்து ஸ்ட்ராங்கான லீடர் இல்லாம இருந்தா நீங்க சொல்லலாம்.
ம்.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு கிரைட்டீரியாவும் இல்லை. மாறாக ஸ்ட்ராங் அப்போசிஷன் இருக்கு, இந்தியாங்கிற ஒரு கூட்டணி இருக்கு, ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் இருக்காரு, அவர் பெயர் தான் ராகுல் காந்தி, இந்த தேர்தலுடைய கதாநாயகன்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க வந்து சும்மா ஜும்லா, சில அமித்ஷா சொல்றது போல ஜும்லா காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் நம்ப தயாரா இல்லை தோழர்.
ம்.
நான் நம்புறது மக்களை, மக்களுடைய எண்ண ஓட்டத்தை, ஆஹ் ஜனநாயகத்தோடைய அந்த வேர்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை நான் நம்புறேன்.
ம்.
அது வந்து நிச்சயம் ஜூன் நான்கு அன்று வந்து இவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பும்.
நிச்சயமா தோழர். இப்ப ரெண்டாயிரத்தி நாலு அந்த கருத்து கணிப்பும் ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எந்த கருத்து கணிப்புமே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எதுவுமே சொன்ன மாதிரியே சாத்தியமா நடந்ததே இல்லை அப்படிங்கறதான் பார்த்திருக்கோம். இப்ப இதுல ஒரு இது பாத்தீங்கன்னா, கர்நாடகால காங்கிரஸ் ஜீரோ ஜெயிக்கும் அப்படின்னு மெஜாரிட்டி சொல்றாங்க. அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஈதினா அப்படிங்கிற நிறுவனம் தேர்தலுக்கு முந்தையே ஒரு கருத்து கணிப்பு நடத்துது. அவங்க சொல்றாங்க பதினெட்டு இடங்கள் வரைக்கும் காங்கிரஸ் அடிச்சு ஜெயிக்கும். அவங்க தான் வந்து சட்டமன்றத்திலையும் கணிச்சு சொன்னாங்க. அதே மாதிரி நூத்தி நாற்பத்தஞ்சு சொன்னாங்க, நூத்தி முப்பத்தைந்து இடங்களை பெற்று ஆட்சி அமைச்சிச்சு. அந்த கர்நாடக தேர்தலில் அப்பயுமே பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி எக்ஸிட் போல்ஸ் பாத்தீங்கன்னா அங்க வந்து தொங்கு சட்டசபை வரும், இல்ல பிஜேபி தான் ஜெயிக்கும், காங்கிரஸ் எல்லாம் வரவே வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன் தெலுங்கானா இப்போ நடந்து முடிஞ்சுல, தெலுங்கானாவும் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று இன்னைக்கு ஆட்சியில இருக்குது. இந்த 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 விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆக்சுவலா இவங்க எல்லாருமே சொல்ல வர்றது அவனோட மன ஓட்டம், அவனுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. இப்ப என்னைய கேட்டா வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணுலயும் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னு சொல்லுவேன் நான்.
ம்.
அது என்னுடைய தனிப்பட்ட ஒரு நபரா நான் சொல்றது தோழர். உங்களை கேட்டா உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும், தனிப்பட்ட உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் நீங்க வச்சிருப்பீங்க.
ம்.
அப்படித்தான் இந்த நியூஸ் ஏஜென்சிஸ், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே வந்து விலைக்கு வாங்கப்பட்டிருக்காங்க. இல்லாட்டி அவங்களுடைய விசுவாசத்தை காட்டுறாங்க. இவ்வளவு வாங்கினா நல்லா இருக்கும்னு அவங்க சொல்றாங்க, புரியுதுங்களா?
ம்.
எங்களுக்கு மோடி அவர்கள் முன்னூத்தி எழுபது வாங்கினா நல்லா இருக்கும்.
ம்.
ஏன் நல்லா இருக்கும்? ஏன்னா அவர் நானூறுன்னு சொல்லிட்டாரு. நம்ம நானூறுன்னு சொன்னா நல்லா இருக்காது.
ம்.
ஆனா அவர் ஜெயிக்கிற மாதிரி ஒரு நம்பரை சொன்னாதான் அவரோட மனசு குளிரும், அவருடைய அரசாங்கம் வந்து கோச்சிக்காது நம்ம மேல, அவருடைய வந்து கோபத்துக்கு நம்ம ஆளாக மாட்டோம். அதனால வந்து அவரை எப்படி கன்வின்ஸ் பண்ண, இது மொத்தம் இது முழுக்க முழுக்க வந்து மோடி மற்றும் பிஜேபி வந்து ஆஹ் அவங்களுக்கு ஃபேவரபிளா நடத்தப்பட்ட ஒரு, ஐ மீன் வெளியிடப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு இது ஆக்சுவலா. அதனால மக்களுக்கு வந்து அதனாலதான் அந்த அதிர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இன்ஸ்டன்ட் ரொம்ப ஸ்பான்டேனியஸா எல்லார்கிட்டயும் அந்த கேள்வி தமிழ்நாடு ஃபுல்லா பார்த்துட்டு எல்லாருமே ஒரு ஷாக்ல இருக்காங்க.
ம்.
என்ன ஏன்னா அதான் தோழர், என்ன காட்டப்படுதோ அதுக்கு தானே மக்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம்.
என்ன இவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்களோ இப்ப எல்லாருக்குமே அனலைஸ் பண்ணி இதோட ஒரிஜினாலிட்டி என்ன, இந்த கிரவுண்ட்ல என்ன நடக்குது, இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே அதுக்கான ஒரு பக்குவம் இருக்காது. அதனால இவங்க சொல்றது, நீங்க சொன்னது தெலுங்கானாவாக இருக்கட்டும், அப்புறம் கர்நாடகா இருக்கட்டும், ஏன் இப்போ வெளியே கூப்பிட்டு இப்ப பிரசாந்த் கிஷோர் எதுக்கு கிழி கிழின்னு கிழிச்சாங்க, இமாச்சல பிரதேசாக இருக்கட்டும், இந்த இடத்துல எல்லாம் வந்து இவங்க சொல்றத வந்து நடக்கல.
ம். கர்நாடகா, இமாச்சல் பிரதேஷ். ம்.
அதே போல இந்த முறையும் இந்த முறையும் மக்கள் ஜனநாயகத்தின் பக்கம் தான் இருப்பார்கள்.
ம்.
அதை நாம் ஜூன் நாலு வந்து பார்க்க தான் போறோம். இந்த இடையில இந்த புரோக்கர்ஸ், இந்த மே பெய்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், கோடி மீடியாஸ், இவங்க சொல்றதை வந்து நம்ம ரொம்ப வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாறாக வந்து இந்த கவுண்டிங் கரெக்டா நடக்குதா, கவுண்டிங்ல எதனா குளறுபடி நடக்குதா, அதுக்கு இவங்க ஏதாவது முட்டுக்கட்டையா இருப்பாங்களா, அந்த விஷயத்தை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்.
ம். ம்.
இவங்க மொத்த ஃபோக்கஸையும் இப்ப வந்து இவங்க இந்த கிளப்பி விட்ட இந்த நம்பர்ஸ் மேலதான் டிபேட்ஸ் அண்ட் டிஸ்கஷன்ஸ் இருக்கு. நம்மளுடைய டிபேட்ஸ் அண்ட் டிஸ்கஷன்ஸ் வந்து அந்த கவுண்டிங் ப்ராசஸ் மேல வந்து நம்ம பார்வையை வந்து நம்ம திருப்பணம் தோழர்.
நிச்சயமா தோழர். இப்போ இந்த நேரத்துல ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு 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 எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாருன்னே சொல்லலாம். அமித்ஷா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஏதோ அறிவுறுத்தி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது. எம்சிசி இன்னும் முடிவரையில, தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான், சாரி ரிசல்ட் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இதாகணும் அப்படிங்கிறப்ப அமித்ஷா எப்படி கூப்பிடலாம்? இப்ப வந்து அதிகாரிகளை மிரட்டுறாங்களா ரிசல்ட்டை மாத்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் தோழர், இவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு. ஒரு பக்கம் இங்க இந்த தியானம் செய்யற மாதிரி ஒரு ஆக்டிங் விடுவாங்க, இன்னொரு பக்கம் அங்க அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, இன்னொரு பக்கம் இவிஎம்ல ஏதாவது முறைகேடை செய்ய முடியுமா அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து நம்மளால யூகிக்க முடியுது.
ம்.
அண்டு கலவரங்களே நடக்க வாய்ப்பு இருக்கு தோழர். நீங்க ஜூன் நாலாம் தேதி ஒருவேளை இந்த மெஜாரிட்டி நம்பர் வந்து காங்கிரஸ்க்கும் கிடைக்கல, பிஜேபிக்கும் கிடைக்கவே இல்லை என்றால் கலவரம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா பிஜேபி வந்து எதுக்கு ஃபேமஸ், எதையாவது அடிச்சு உடைக்கிறது, கலவரம் பண்றது.
கலவரம் தான்.
ஏன்னா பாபர் மஸ்ஜித் என்ன பண்ணாங்க அவங்க, இன்னும் அமைதி பேச்சுவார்த்தையை போயிட்டு அவங்க வந்து அதை இன்னைக்கு வந்து ராமர் கோயிலை கட்டினாங்க.
ம்.
கலவர கலவரக்காரர்கள் அவங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு ஜனநாயக ரீதியா வந்து ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ண முடியாத பட்சத்துல அவங்க வந்து கலவரத்தை தான் வந்து கையில் எடுப்பாங்க. சோ அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு பீயிங் ஹோம் மினிஸ்டர், அவருக்கு தெரியும் மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, இது போன்ற அதிகாரிகள் கிட்ட நம்ம இது மாதிரி விஷயங்கள் பேசக்கூடாதுன்னு இருக்கு.
ம்.
ஆனா அவங்க அதையும் மீறி பண்றாங்கன்னா, ஆனா நீங்க எத்தனை கலெக்டரை விலைக்கு வாங்கிடுவீங்க சொல்லுங்க?
எல்லா கலெக்டர்ஸும் வந்து உங்களுக்கு ஆதரவாக சில பேர் இருப்பார்கள். ஆனா எல்லா கலெக்டர்ஸையும் நீங்க விலை விலைக்கு வாங்க முடியாது இல்லையா? நீங்க பண்றது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகலாம் இல்லையா?
ம்.
சோ அந்த அந்த கவுண்டிங் ப்ராசஸ் பத்தி நமக்கு நான் தெரிஞ்ச ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன்.
ம்.
நீங்க கவுண்டிங் ப்ராசஸ்ல நீங்க போய் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப ஓப்பனா வச்சுதான் பண்றாங்க. நீங்க அந்த அதை ஒன்ஸ் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணியிருந்தா ஃபைன், அது அதுக்கும் நம்மளால வந்து வெரிஃபை பண்ண முடியும். அந்த நம்பர்ஸ் எல்லாம் மெஷினோடைய இது கண்ட்ரோல் யூனிட்டோட நம்பர்ஸ், அந்த விவிபேட் யூனிட்டோட நம்பர்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம டேலி பண்ணணும். ஆல்ரெடி வந்து நமக்கு எலெக்ஷன் முடியிறப்போ அதோட நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு கொடுத்து தான் வந்து அந்த முகவர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி தான் அனுப்புவாங்க. அதையும் இதையும் நம்ம டேலி பண்ணணும். ஆல்ரெடி வந்து நம்ம இவர் ஆல்ரெடி சொன்னார், கபில் சிபல் வந்து அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ் மாதிரி எடுத்தாரு, இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ ஜஸ்ட் லைக் தட்லாம் நீங்க ஏமாத்திட்டு போயிட முடியாது. நீங்க பண்ற ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அங்க முகவர்களுக்கு வந்து இன்னும் அவேர்னஸ் தான் கிரியேட் ஆகும்.
ம்.
இவங்க இதெல்லாம் பண்ணாம விட்டா கூட இவங்க ப்ரிப்பேர்னஸ் இல்லாம போயிருப்பாங்க தோழர். இப்போ எல்லா முகவர்களும் எனக்கு தெரிஞ்சு திமுகல வந்து ஐடி, திமுகவுடைய ஐடி விங்கு, திமுகல வந்து இந்த வேட்பாளர் ரிலேட்டடா வந்து யாரெல்லாம் நீங்க கவுண்டிங்குள்ள போறீங்க அவங்களெல்லாம் அழைச்சிட்டு இருக்காங்க, கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், நீங்க போறீங்களான்னு சொன்னாங்க. இல்லைங்க, எங்களால இப்ப அன்னைக்கு அன்னைக்கு டேட்ல நமக்கு வேலை இருக்குங்கிறதுனால நம்மளால போக முடியல. ஏன்னா யூஸ்வலா அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம போறது உண்டு.
ம்.
அப்படி போகும்போது நம்ம வந்து ஃபுல்லா பார்க்கலாம்.
ம்.
இப்ப இன்னொன்னு திமுக வந்து இங்க ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து போஸ்டல் ஓட்டை என்ன சொல்லியிருக்காங்க இங்க பாத்தீங்களா அந்த விஷயம்?
ஆமா ஆமா. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகள் இந்தியா முழுக்க, அதுவும் குறிப்பா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றது வெறும் பத்தாயிரத்துக்கு கீழே தான். பத்தாயிரம் ஓட்டுகளுக்கு கீழே தான் அதிகப்படியா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. சோ அதை வந்து இவர்கள் கடைசி நேரத்துல ஏதாவது மாத்துறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னால விழிப்போடு இருக்கணும்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறாங்க.
ஆக்சுவலா தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனை ஒத்துக்கிட்டாங்க தோழர். இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் ஆல்சோ இப்போ லாயர்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு ப்ரேயர் வைக்கிறாங்க இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் கிட்ட, நீங்க ஃபர்ஸ்ட் போஸ்டல் ஓட்டை வந்து கவுண்ட் பண்ணிடுங்க.
ஆ. ஓகே.
ஏன்னா இப்ப நிறைய முறை, ஏன்னா போன முறை எதுக்கு எதுக்கு சொல்றேன்னா, போன முறை அண்ணன் திருமாவளவனுடைய தொகுதி இது சிதம்பரத்துல வந்து போஸ்டல் ஓட்டுல தான் முறைகேடு செய்ய ட்ரை பண்ணாங்க.
ம். ம். ம்.
ஆக்சுவலா திருமாவளவன் அவர்கள் வந்து கொஞ்சம் இன்னும் எளிதில் வென்று இருக்க வேண்டும்.
ம்.
அவர் வந்து கொஞ்சம் ஒரு நோன் கேண்டிடேட்டுங்கிறதுனால அவருக்கு ஒரு கொஞ்சம் தனி அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருந்ததுனால அவரால் போய் அங்க வந்து அந்த கவுண்டிங்கை வந்து கரெக்டா பார்க்க முடிஞ்சது.
ம்.
இதே ஒரு முன்ன பின்ன தெரியாத ஆளா இருந்தா வெளியே துரத்திருப்பாங்க. இப்போ அண்ணன் திருமாவளவனை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஒரு அறிந்த முகம்.
ம்.
அவரை வந்து அதிகாரிங்க ஜஸ்ட் லைக் தட்ல லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட முடியாது. இதே அறிமுகமே இல்லாத ஒரு, இப்போ உதாரணமா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு கேண்டிடேட் நீ வந்து போய் கவுண்டிங் இடத்துல போய் நின்னா யாருக்கா தெரியுமா?
<laughs> ம்.
ஏய் தம்பி அப்படி போய் ஓரமா நில்றா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது அது போல நடக்கக்கூடாது என்பதற்காக தான் திமுக வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் போஸ்டல் ஓட்டை வந்து முடிச்சிருங்க. அப்போ தமிழ்நாடு கான்டெக்ட் என்னை பொறுத்த வரைக்கும், ஐ மீன் மேபி இது இதுக்கப்புறம் கூட மாறலாம், பட் நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா நமக்கு ரியல் கவுண்டிங்கே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் டிலே ஆகும் தமிழ்நாட்டுல, ஒரு one or two hours delay ஆகும்.
ம். ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் போஸ்டல் ஓட்டை அதை கவுண்ட், ஏன்னா அது கொஞ்சம் ஸ்லோவான ப்ராசஸ் தோழர். ஏன்னா போஸ்டல் ஓட்டை வந்து நீங்க எடுக்கணும், காட்டணும், காமிச்சு காமிச்சு தான் நீங்க வந்து போடணும் அந்த அந்தந்த பாக்ஸ்ல.
ம்.
இப்போ பிஜேபிக்கு ஒரு பாக்ஸ் இருக்கு, டிஎம்கேக்கு ஒரு பாக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த பெட்டியில போடணும். போட்டுட்டு தான் என்ன முடியும். ஃபர்ஸ்ட் காமிச்சிருவாங்க, இது பாருங்க, இது இருக்கு பாருங்க, இந்த சிம்பிள் காமிச்சிட்டு அந்த சிம்பிள்களை போடுவாங்க.
ம்.
அதனால அது டிரான்ஸ்பரண்ட் தான், அது கொஞ்சம் டைம் ஆகும். பட் வேறஸ் வந்து இது வந்து இவிஎம் வந்து அப்படி கிடையாது.
ம்.
நீங்க ரிசல்ட்னு தட்டின உடனே உங்களுக்கு கேண்டிடேட் ஒன், கேண்டிடேட் டூன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரிசல்ட் வந்துடும்.
ம்.
அதனால தமிழ்நாடு கான்டெக்ட்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபர்ஸ்ட் டூ ஹவர்ஸ்க்கு வந்து போஸ்டல் ஓட்டோ ஒரு ஒன் ஹவர், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் ஹவர் இருக்கும். ஒரு ஒன் ஹவருக்கு வந்து போஸ்டல் ஓட்டோடைய எண்ணிக்கை தான் வர அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த real game begins in Tamil Nadu. So இது எல்லாமே இது எல்லாமே வந்து நம்ம அந்த ஆங்கிள் தான் நம்ம அதை பார்க்கணும்.
நிச்சயமா.
ஸோ இவங்க வந்து அதை மடைமாற்ற விதமாகத்தான் கலெக்டர்களை வந்து கூப்பிடுவாங்க, அமைச்சர்களுக்கு வந்து I mean senior most I A S ஆஃபீஸர்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
பட் என்னன்னாலும் சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். தோழர், நான் நான் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டோம், சண்டை செஞ்சுட்டோம், இவிஎம் நம்புறோம்.
நிச்சயமா.
அந்த அந்த மைண்ட் செட்ல தான் நானும் இருக்கேன். ஏன்னா நீங்க எதுல எதுல வந்து ரிசல்ட் வருதோ அதுலதான் நம்ம ஃபைட் பண்ண முடியும். அதுல அவன் டேம்பரிங் பண்றான், அதுல வந்து அவன் முறைகேடு நடந்திருக்கு, அதெல்லாம் அப்புறம்.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் அந்த ப்ராசஸ் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, கபில் சிபல் என்ன சொன்னாரு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அந்த மூணு யூனிட்டோடைய நம்பர்ஸும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்க, கவுண்டிங் முறையா நடக்குதான்னு பாருங்க.
ம்.
அப்புறம் உங்களுடைய வழக்கறிஞர் அணி, உங்களோட கட்சியிலோட மற்ற அணிகள் கூட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே நீங்க ரிப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரிகாஷனரியா நம்ம இந்த கவுண்டிங் வந்து அப்ரோச் பண்ணணும் தோழர்.
ம்.
ஸோ கொஞ்சம் நம்ம அறிவு சார்ந்து கொஞ்சம் நம்ம லாஜிக்கா அப்ளை பண்ணி இதை டேக்கிள் பண்ணோம்னா ஈஸியா வந்து இதை இவங்களை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிடலாம் தோழர்.
கண்டிப்பா தோழர். நாலாம் தேதி பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமா ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.